om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்காக உன் அப்பன் murugan இந்த பச்சை கற்பூரத்தை எதற்காக கொண்டு வந்துள்ளேன் தெரியுமா? இந்த பச்சை கற்பூரம் என்பது மனதளவில் நேர்மறையான எண்ணங்களையும் உனக்கு நேர்மறையான சக்தியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தது. இது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் எல்லா செல்வ நலன்களும் வந்து சேரும். அதேபோல் நல்ல உடல் ஆரோக்கியமும் மனதிற்கு இனிமையான நல்ல விஷயங்களையும் கூட அது உண்டாக்கும். அதனால்தான் உன் வாழ்வில் இப்போது இதன் தேவையும் கட்டாயமும் இருப்பதால் தான் உனக்காக இதை உன் கண்களில் காட்டி தொடும்படியும் நான் செய்தேன். இப்போது நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் அப்பன் murugan என்னை மனதில் நினைத்து கொண்டுதானே இந்த கற்பூரத்தை தொட்டாய். இது நிச்சயம் உன் வாழ்க்கைக்கான வளத்தையும் நலத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கத்தான் போகிறது. நான் சொன்ன எல்லாமே உன் வாழ்வில் நிகழும்படி மாபெரும் அதிசயம் ஒன்றும் உன் வாழ்வில் நிகழப்போகிறது என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் ஒரு தவறான விஷயம் நடந்து விட்டதால் தானே நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உண்மை என்ன தெரியுமா? உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதற்காக தான் இந்த விஷயம் தவறாய் போகும்படி செய்தேன். இப்போது புரிந்து கொண்டாயல்லவா? உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என வாழ்க்கை பயணத்தை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். ஏனெனில் உன் அப்பன் murugan என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் இப்போது உன்னை நோக்கிதான் இருக்கிறது. நான் உன் அருகில் இருக்கும் வரையிலும் நீ எதை பற்றியும் கவலைப்படும்படி எந்த விஷயத்தையும் நடக்க விடமாட்டேன். உன்னிடம் பேசியதை நிறுத்திய ஒரு சில மனிதர்கள் உன்னை பற்றி பிறரிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னிடம் பேசாவிட்டால் என்ன? கூடிய விரைவில் அவர்கள் தானாகவே உன்னை தேடி வந்து தான் செய்ததெல்லாம் தவறு என உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படி சூழ்நிலையை நான் உருவாக்கத்தான் போகிறேன். பணம் நிம்மதி தராது என எந்த ஏழையும் சொல்வது கிடையாது. ஆனால் நிம்மதி தராத அந்த பணத்தை இழப்பதற்கு எந்த பணக்காரனும் தயாராகவும் இல்லை. எல்லா மனிதர்களும் பணத்தை எதிர்பார்க்கிறார்கள், செல்வம் வேண்டும் என சொல்கிறார்களே தவிர அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதையும் எதிர்கொள்ள தயாராகத்தானே இருக்கிறார்கள். இன்று இருக்கும் நிலையை வைத்து நாளையும் இப்படிதான் நீ இருப்பாய் என தீர்மானித்து விட வேண்டாம். உன்னை உருவாக்கிய எனக்கு உன் வாழ்க்கையின் நிலைமையை மாற்ற ஒரு நொடி போதும் என் செல்வமே. இப்போது உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்த இந்த வாழ்க்கை அமைந்திருக்கிறதே என்று தானே வருத்தப்படுகிறாய். இதை விரைவில் நான் சரி செய்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இனிமேல் நீ யாரையும் பகைத்து கொள்ளாமல் ஜெயித்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதே நேரத்தில் இன்னொன்றையும் புரிந்து கொள். எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக நடக்க வேண்டுமென நினைத்தால் நடித்து கொண்டேதான் வாழ வேண்டும். ஏனெனில் இந்த உலகில் யாராலும் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது என் செல்வமே.
இந்த உலகில் வாழக்கூடிய கோடானு கோடி மனிதர்களில் என்னை வணங்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் என நீ யோசித்திருக்கிறாயா? அத்தனை பேருக்கும் நான் பிடித்தவனாகவா இருக்கிறேன்? ஒரு தெய்வத்தால் கூட எல்லா மனிதர்களின் மனங்களையும் திருப்திப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும்போது எனது அன்பு பிள்ளையான அப்பாவி பிள்ளையான நீ மட்டும் எப்படி எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க முடியும்? யார் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும், நீ எப்போதும் நீயாக இரு. மற்றவர்களுக்கு நல்லவனாய் காட்சி தெரிய வேண்டுமென நீ எந்த செயலையும் உனக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டாம். நீ செய்வது சரியாக நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் அதையே தொடர்ந்து செய்து வா என் செல்வமே. தூரத்தில் இருந்து பார்க்க பழகி கொண்டால் நிலவு மட்டுமல்ல, சில உறவுகளும் அழகாகவே தெரியும். முடிந்தளவு எல்லாரிடமும் கொஞ்சம் தூரமாகவே இருக்க பழகு. தேவை என்றால் மட்டும் சேர்ந்து சந்தோஷமாய் சிரித்து மகிழ்ந்தால் போதும். எப்போதும் எல்லாருக்கும் நீ நெருக்கமாயிருந்தால் அங்கு தேவையில்லாத வீண் விவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து சேரத்தான் செய்யும். நீ யாரிடமும் ஏமாறும்படி உன் வாழ்க்கையை நான் விட்டுவிட மாட்டேன். யாரையும் ஏமாற்றாத அளவிற்கு உன் வாழ்க்கையை மிக திறமையாய் நீ வாழ்ந்து வருகிறாய். ஒருபோதும் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் நீ கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய குணத்தை யாராவது குறை சொல்லும்படி நான் விட்டுவிடுவேனா? நிச்சயம் உனக்கான நல்லதை நான் செய்வதோடு நிறுத்திவிடாமல் உனக்கான கெட்டதை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை ஒரு கை பார்த்து விடுவேன் என் செல்வமே. நல்லதை பார்ப்பதற்கு கண்களை புடைத்த உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். நீ சில விஷயங்களை பார்க்க கூடாது என்பதற்காக தானே இமைகளையும் கொடுத்து வைத்திருக்கிறேன். கண்களை எப்போது பயன்படுத்த வேண்டும், இமைகளை எப்போது பயன்படுத்தி பார்க்காமல் இருக்க வேண்டுமென அது அதை அதற்கான நேரத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிந்து கொள். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய மனது எல்லாருக்கும் வந்துவிடுவது கிடையாது. அப்படிப்பட்ட பக்குவம் உனக்குள் இருக்கிறது. யாரிடம் எதை சொன்னாலும் அதை சரியாய் நிறைவேற்றுவதற்கான வேலைகளை செய்யப்பார். உனக்காக யாருமே இல்லை என நினைத்து கவலைப்படாத என் செல்வமே. இந்த உலகில் மனிதன் பிறக்கும் போதும் தனியாக தான் பிறக்கிறான், இறக்கும் போதும் தனியாக தான் இறப்பான். ஆனால் வாழும்போது என்னை நினைத்து வணங்கிய மனிதர்கள் எல்லாருமே எப்போதும் என்னுடைய துணையை அருகில் உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். உனக்கும் நான் நல்லது செய்வதற்காகவே தான் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். உன்னை தூக்கி வைத்து கொண்டாடும் இந்த உலகம் ஒரு நாள் தூக்கி எறியவும் செய்யலாம், அல்லது கீழே இறக்கியும் வைக்கலாம். இதுதான் உலகம் என்பதை புரிந்து கொண்டு எதற்கும் தயாராக இருக்கப்பார். ஒரு நல்ல மனிதனை மற்றவர்கள் மோசமாக நடத்தி விடுகிறார்களே என நினைக்காதே. எனது அன்பு பிள்ளையே, அழகான கண்ணாடிதான் உடைந்து கூர்மையான ஆயுதமாக மாறும் என்பது போல எனது அன்பான அழகான பிள்ளையான நீ மனமுடைந்து போய்விடக்கூடாது என் செல்வமே.
நீ நல்ல பிள்ளை. நீ வெகுளித்தனமான அப்பாவித்தனமான மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய பிள்ளை. உன் மனம் உடைந்து போனால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை நான் அறிவேன். அதையெல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு எப்போதும் நல்ல சிந்தனையோடு நல்ல செயல்களோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுதானே உன்னை அதிகம் காயப்படுத்தவும் செய்கிறது. முடிந்தால் மறந்து மன்னித்து விடு என் செல்வமே. மனிதர்களை பச்சோந்திகளோடு ஒப்பிடக்கூடிய அந்த விஷயத்தை முதலில் நிறுத்திவிடு. ஏனெனில் பச்சோந்திகள் என்பது நிறத்தை மட்டும்தான் மாற்றும். ஆனால் மனிதர்கள் எப்போதும் குணத்தை மாற்றிக்கொண்டும் ஒவ்வொரு சமயங்களில் ஒவ்வொரு பேச்சை பேசிக்கொண்டு ஒவ்வொரு சமயங்களில் ஒவ்வொரு மனிதருக்கு ஏற்றாற் போல நடத்தையை மாற்றிக்கொண்டும் இருக்கிறார்கள். உன் எண்ணம் என்ன என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ ஜெயிப்பதற்கு முன்னால் என்ன யோசிக்கிறாய் என்பதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் என் செல்வமே. நீ என்னவோ நல்லது நினைத்து சந்தோஷப்பட்டு உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்திற்காக தான் மற்றவர்களிடம் போய் அதை சொல்லுவாய். ஆனால் நீ நன்றாக வாழ வேண்டுமென இந்த உலகில் எத்தனை பேர் நினைக்கிறார்கள்? மற்ற மனிதன் நன்றாக இருப்பதை பார்த்தால் அதை பார்த்து போட்டி படக்கூடிய பொறாமை எண்ணம் வரக்கூடிய மனிதர்களாக இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால்தான் மற்றவர்கள் உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களாக இருக்கிறார்கள். உன் எண்ணங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே என சொல்கிறேன். தன்னை விட அடுத்தவன் சந்தோஷமாக வாழ்ந்தால் அதை பார்க்கவோ பொறுக்கவோ முடியாத அளவிற்கு இப்பொழுது மனிதர்களின் மனம் மாறிவிட்டது. அப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்களால் தான் துன்பங்களை அனுபவிக்கிறோம் என தெரிந்த பிறகும் மனித மனம் என்பது மாற்ற முடியாததாகவே மாறிவிட்டது. எது எப்படி இருந்தாலும் சரி, யார் என்ன செய்தாலும் சரி, நீ கவலை கொள்ளாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடப்பதற்கும் எல்லா துன்பங்களும் பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகுவதற்கும் உன் அப்பன் முருகன் நான் வழிகாட்டுவேன். இனி எல்லா சமயங்களிலும் நீ சந்தோஷமாய் வாழலாம். மன்னிப்பதென்பது வேறு, மறப்பதென்பது வேறு கிடையாது. எல்லா விஷயங்களையும் மறந்து மன்னித்து கடந்து வர நீ தயாராக இருக்கத்தான் வேண்டும் என் செல்வமே. கடலளவு கஷ்டங்கள் உனக்குள் இருந்தாலும் சரி, கையளவு தன்னம்பிக்கை உனக்குள் இருந்தால் போதும். நீ வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் ஜெயித்து விடுவாய்.